Hi viewers, இந்த வீடியோவில் பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனம் பட்டியல் வெளியிட தடை, மதுரை ஹைகோர்ட் உத்தரவு. ஸோ இதை தொடர்ந்து முன்னாடி வந்து நம்ம செய்தி கொடுத்துருந்தோம். இந்த பத்திரிகை செய்தியாக வந்து சொல்லியிருக்காங்க. மதிப்பெண் வழங்கிய குளறுபடியில் உள்ளதால் தொடர்ந்து வழக்கில் பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனம் பட்டியல் வெளியிட தடை விதித்த மதுரை ஹைகோர்ட் உத்தரவு. பட்டதாரி ஆசிரியர் தேர்வு ஆக்சுவலாக வந்து பட்டதாரி ஆசிரியர் தேர்வை பற்றி அவங்க விளக்கமாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மதுரை கோர்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு கேண்டிடேட் தான், ஒரு கேண்டிடேட்டில் மூணு பேர் சேர்ந்து இதில் வந்து அப்பீல் பண்ணியிருக்காங்க, மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. அதில் வந்து பள்ளி கல்வித்துறையில் காலியாக உள்ள இரநூத்தி ஐநூ ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் ஆக்சுவலாக மூவாயிரத்தி சில்லறை இருந்துச்சு. ஆனால் போட்டித் தேர்வு கடந்த பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி நடந்து முடிஞ்சது. இதில் வந்து எத்தனை மையங்கள் நட நடத்துனாங்க, எவ்வளோ பேர் எழுதுனாங்க பற்றியும் கொடுத்துருக்காங்க. இதில் தேர்வானவர்களுக்கான பணி நியமன பட்ட பட்டியலை விரைவில் வெளியிடப்பட உள்ளது. இந்த பட்டதாரி ஆசிரியர்கள் பணி தேர்வில் ஆங்கில பாடத்துக்கு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அதை மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இங்கிலீஷ் அந்த வினாவிட வந்து ரொம்ப வந்து குளறுபடியில் இருக்குன்னு சொல்லிட்டு இதை வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா ஆய்வு செய்ய, அதாவது திருப்பி வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்றதுக்காக கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிலையில் தேர்வில் இடம்பெற்ற பதிமூணு வினாக்கள், அதாவது பதிமூணு பதினெட்டு வினாக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த பதிலும் தேர்வு ஓகேவா, எந்த பதிலுமே ஓகேவா. அதில் வந்து ஆக்சுவலாக கொஷினும் நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம், ஆன்சரும் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக வந்து இருக்குது. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மேஜர் கேண்டிடேட்ஸ் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேஸை வந்து அவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஆய்வு செய்து, அதனால் இப்போ வந்து இந்த ப்ரொவிஷனல் லிஸ்ட்டுக்கு வந்து வெளியில அதுக்கு வந்து ஒரு குழுவை வந்து அமைச்சு அதை வந்து ஆய்வு பண்ணி பண்ணணும் அப்படின்ற ஒரு தகவல். இறுதி வினாவிடை ஓகே, வினாவிடை வந்து கரெக்டாக வந்து எனவே தற்போது வெளியிடப்பட்ட இறுதி வினா குறைப்பை அடிப்பில் வந்து ஒரு குழு அமைச்சு வந்து அவங்க வந்து ஃபைனல் பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் வந்து மனு வந்து இது மாதிரி வந்து அவங்க கேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அதேமாதிரி இன்னொரு கேண்டிடேட்டும் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த மனு வந்து ஏற்றுட்டு ஸோ இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு நியமனம், அதாவது ஃபைனல் லிஸ்ட் வந்து வெளியிட தடை விதிச்சு ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து இதற்கான ஒரு விசார ஒரு ம பதில் மனு, அதாவது என்ன அப்படின்னா என்ன ஒரு இதை வந்து அவங்க சைடில் என்ன அப்படின்றத வந்து அவங்க கொடுக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பெண் வழங்குவதில் குளறுபடி உள்ளதாக தான் வழக்கு. ஓகேவா? மதிப்பெண் வழங்கியதில் குளறுபடி, மதிப்பெண் வழங்கியதில் குளறுபடி உள்ளதாக வழக்கு. அதுதான் வந்து மெயின் பாயிண்டா வந்து ஃபோக்கஸ் பண்ணுது. மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மேஜர் தான் வந்து இதை பண்ணியிருக்காங்க, கேண்டிடேட்ஸ் தான் பண்ணிருக்காங்க. அதை தொடர்ந்து இன்னொருத்தவங்களும் வந்து இது வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இந்த இங்கிலீஷ் மேஜர் பார்த்தீங்கன்னா சிபி லிஸ்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து அதாவது இருக்கிறதே ஷெட்யூல் வந்து லாஸ்ட்டாக இண்டிவிஜுவலாக கொடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இங்கிலீஷ் தான். சரிங்களா? இங்கிலீஷ் தான் வந்து ஃபைனல் சி வந்து, ஏன்னா அந்த அளவுக்கு அதில் வேக்கன்சி நம்மளுக்கு இருக்கு, காலிப்பணிகள் வந்து அதிகமாக இருக்கிறது காரணம் வந்து. ஓகேவா? அதனால வந்து தனியாகவே ஷெட்யூல் போட்டு கொடுத்தது. ஸோ அதை சார்ந்த கேண்டிடேட்ஸ் தான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் மட்டும் இல்லாமல் ஓவராலாக எல்லாத்துக்குமே வந்து அவங்க இப்போ வந்து இடைக்கால தடை வந்து வீசியிருக்காங்க. ரெண்டு வாரத்துக்குள்ளே வந்து பதில் வந்து கொடுக்கணும் ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? நேற்றைய தினம் வந்து இது சொன்ன ஒரு தகவல் வந்து பத்திரிகை செய்தியில வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து பத்திரிகை செய்தியிலுமே வந்து இது வந்து இந்த வந்து நியூஸ் வந்து வந்து இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. பட் இது இதுக்கடுத்து எதை நோக்கி நகர்ந்து போகும் அப்படின்றதுதான் ஒரு விஷயம். இப்போ வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து என்ன வந்து சொல்ல போறாங்க, இல்லை என்ன பதில் கொடுக்க போறாங்க, இல்லை இது இதுவாகவே இருக்குமா, இல்லை என்ன பண்ண போறாங்க அப்படின்றது எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் மார்க் தான், என்ன பண்ண போறாங்க அப்படின்றது. சரிங்க, நம்ம வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.